ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோலம் வரிசையில் நம்ம இன்றைக்கி ஒரு அழகான சிக்கு கோலம் அப்புறம் ஒரு பூ கோலம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எட்டு புள்ளியில் ஒரு சிக்கு கோலம் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் ஒரு கோலம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் இதுவும் ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போ ட்வின்ஸ்லாம் எப்படி பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்க அம்மாவில் மட்டும் கண்டுபிடிக்க முடியும் இல்லையா, அதே மாதிரி தான் இது பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியாக இருந்தாலும் இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த கோலம் நல்லா ஊற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க தெரியும். நம்ம இந்த சிக்கு கோலத்தில் பாருங்களேன், புள்ளியை வச்சுட்டு நம்ம இழையை வந்து எப்படி எப்படிலாம் கண்ணாப்பின்னான்னு இழுக்கிறோம். ஆனால் அது ஒரு இடத்துல கூட சிக்கல் இல்லாமல் அழகாக வந்துடுது. ரெண்டாவது நம்ம ஒரு சைடு எப்படி போட்டோமோ அதே மாதிரி எல்லா சைடும் வர மாதிரி அந்த கோலத்தோட அமைப்பு இருக்குது. இதுவும் சிங்கிள் லைன் கோலம் தான். எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே வந்து நம்ம முடிக்கலாம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறத விட கஷ்டமாக இருக்கிற கோலம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அவ்வா இருப்பாங்க. அவங்க தான் அவங்க திண்ண பக்கம் உட்காந்துட்டு எனக்கு குட்டி குட்டி கோலம்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த கோலக்கட்டி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அம்மாலாம் உப்பு போட்டு வைப்பாங்க அந்த சட்டியில். அதெல்லாம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உடஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு போயிடுவேன். எங்கள் வீடெல்லாம் இப்போ சிமெண்ட் தராங்கிறதுனால இந்த கோலக்கட்டியாலே நாங்கள் அழகாக கோலம் போடுவோம். திண்ண பக்கம் உட்காந்து அழகாக போட்டு போட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்குற நீங்கள் லைக்கு வந்து போட மாட்டேங்கிறீங்க நிறைய பேர், அதே மாதிரியே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுறதுக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னாலும் நீங்கள் ஒன்றும் இல்லைன்னு கூட போடலாம். அப்புறம் நீங்கள் லைக் போட்டால் கூட எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் பச்சரிசி மாவில் வந்து கோலம் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது, எறும்பு வந்து சாப்பிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பச்சரிசி மாவில் கோலம் வந்து நமக்கு அவ்வளோ அழகாக இழை வந்து வெறும் பச்சரிசி மாவில் போட்டால் இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு பார்த்தீங்களா. அதுமாரி வெறும் பச்சரிசியில் மாவில் வந்து நம்ம எறும்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் நமக்கு கோலம் இழை வந்து அவ்வளோ அழகாக வராது. இருந்தாலும் அதில் தான் போடணுங்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம கல் கோலம் மாவு வாங்கி தான் போட வேண்டியதாக இருக்குது. முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இது ஒரே கோர்வையாக வரலனா கூட பரவாயில்ல, நீங்கள் one side one side one சைடாக போட்டுட்டு நடுவில் வந்து ஃபில் இன் the blanks மாதிரி நீங்கள் அப்படி அப்படியே அழகாக ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியதான். இப்பொழுது ஓரளவிற்கு நம்மளோட கோலம் முடிவுக்கு வந்து விட்டது. இந்த கோலத்தை வந்து நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோமோ அதே இடத்துல கொண்டாந்து நம்ம முடிக்கிறோம். நிச்சயமாக அந்த கோலம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கோலம் முடிச்சுட்டு நம்ம ஒரு பூக்கோலமும் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு பூக்கோலம் ஒரு சிக்கு கோலம் அப்படிங்கிற வரிசையில் தான் நம்ம இப்போ கோலம் போட்டுட்ருக்கோம். ஒரு கோலம் போட்டு முடிக்கிற வரைக்கும் என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நம்ம கோலத்துக்கு மியூசிக் போட்டுடலாம். இப்போ நம்ம கோலத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலத்தை மங்களகரமாக மாற்றியாச்சு. இப்போ சுக்கு கோலம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வாங்க நம்ம பூக்கோலம் பார்க்கலாம். இன்றைக்கி பூக்கோலம் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பம்னா கலசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இன்றைக்கி நம்ம ஒரு தாமரை கலச மயில் கோலம் தான் போட போகிறோம். கீழே ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆர்ச் மாதிரி போட்டுக்கலாம். அதாவது ஒரு பெரிய பானையோட பாட்டம் மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து ரெண்டு சீ போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சொம்பு ஷேப் வந்து கொடுத்துரும். அதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு கோடு போட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் ஷேப்பில் ஒன்று, அதாவது தாமரையில் நடுவில் ஒரு மொட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று வரைஞ்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு தேங்காய் மாதிரி ஆகிடும். இப்போ கலசத்தோட லெஃப்ட் சைடு வந்து மயில் அழகாக கழுத்து மண்டெல்லாம் வரைஞ்சிட்டு அது கீழே வந்து நம்ம ஒரு ஆர்ச் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அப்படியே அதில் ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா மயிலோட உருவம் கிடச்சிரும். இப்போ அதுக்கு உள்ளார நம்ம என்னென்ன டிசைன் கொடுக்கலாமோ அதெல்லாம் கொடுத்துக்கலாம். எல்லா மயிலுக்கும் ஒரே மாதிரி கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வித்தியாசம் வித்தியாசமாக நம்மளோட கற்பனை தானே, அதனால தான் இந்த பூக்கோலம் போடும்போது நான் ரொம்ப குஷி ஆகிடுவேன். ஏன்னா நம்மளை வந்து தட்டி கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம வரையலாம், நம்ம இஷ்டம் தான். இப்போ நம்ம கலசத்தோட ரைட் சைடு மயிலோட வால் வரைஞ்சு, சரி மயிலோட தோகையை வரைஞ்சிக்கலாம். அந்த தோகையிலையும் நம்ம இஷ்டத்துக்கு என்ன டிசைன் வேணாலும் வரைஞ்சிக்கலாம். ஆனால் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கணும். நான் பாருங்கள் இப்போதைக்கு எனக்கு தோணுன டிசைன் வந்து இதுதான். ஸோ நான் இந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள் மயிலோட மண்டைக்கு மேலே நம்ம ஒரு டிசைனில் ஒரு கொண்டை வரைஞ்சிக்கலாம். இப்போ மயில் முடிஞ்சிச்சு. கீழே வந்து நம்ம இப்போ கமலம் வரைய போகிறோம். அதாவது தாமரை கமலம் கலசம் சூப்பராக இருக்குல்ல? உண்மையை சொல்லணும்னா எனக்கு தாமரை பூவே வரைய வரையாது. எப்போ வரைஞ்சாலும் பாருங்களேன், ரைட் சைடு ஒரு மாதிரி இருக்கும், இது லெஃப்ட் சைடு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ கூட கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தெருவில் அவ்வளோ அழகாக போட்டிருப்பாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இன்னைக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த தாமரை பூ வரைஞ்சி முடிச்சோடனே நம்ம இந்த கோலமாவாலே இதில் லேசாக கலர் பண்ணிக்கலாம். இதில் நல்லா கலர் கலராக கோலமாவு விட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து இந்த வெள்ளை கலர் கோலமாவுலேயே நான் கலர் நம்ம தாமரை வரைஞ்சி முடித்தோடனே நமக்கு கேப் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கங்கே அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி நம்ம அழகாக சின்ன சின்ன பூ இல்லாட்டி அழகாக ஏதாவது ஒரு டிசைன் விட்டோம்னா நம்ம அந்த கோலம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வாசலில் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இவ்வளோ பெரிய கோலம் வாசலில் போடுற அளவுக்கு இங்கே வாசல் கிடையாது. தாமரை பூவோட ரெண்டு சைடில் கொஞ்சம் கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம அழகாக சின்ன பூவாக வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், ஒரு புள்ளி மாதிரி வச்சுட்டு லேசாக நம்ம பட்ஸ் எடுத்து இப்படி செஞ்சோம்னா உங்களுக்கு அழகாக ஒரு பெட்டல்ஸ் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் வாசலில் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ஒத்த விரலால் இப்படி செஞ்சு விட்டிங்கன்னா அழகாக அது பெட்டல்ஸாக மாறிடும். இப்போ பாருங்கள், அந்த மயில் மூக்கு சும்மா இருக்குதா, அது கண்ணை ஊற்றுது. ஸோ நம்ம அந்த மூக்கில் ஏதாவது ஒன்று வரையலாம். முன்னாடி வந்து ஒரு பூ இருக்கிற மாதிரி வரைஞ்சோம். இப்போ வந்து நம்ம ஒரு இலை இருக்கிற மாதிரி வரையலாம். இப்போ இந்த மயிலோட வாளுக்கிட்ட கொஞ்சம், சரி மயிலோட தோகை கிட்ட கொஞ்சம் இடம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம சின்னதாக அழகாக ஒரு டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் முக்கியமாக கலசத்துக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஸோ நம்ம கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம கோலத்தை முடிச்சுக்கலாம். இப்போ இதே கோலத்தை நம்ம இன்னொரு டிசைனில் கூட போடலாம். நம்மளோட கற்பனை தான் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம இந்த கோலத்தையே நம்ம இன்னொரு விதமாக போடலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த கோலங்களில் உங்களுக்கு எந்த கோலம் பிடிச்சதுங்கிறத கண்டிப்பாக மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் தேர்ஸ்டே உங்களை ஒரு நல்ல கோலத்தோட மீட் பண்ணுற வரைக்கும் கீப் வாட்சிங் my channel. Thanks for வாட்சிங்.